ஓகே குட்டீஸ், இப்போ நாம் எண்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இதை இங்கிலீஷில் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நாம் அந்த எண்களில் ஒன்றுலேருந்து பத்து வரை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ நான் அதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். கவனமாக பார்த்து கற்றுக்கோங்க. ஓகேவா? இது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஓகே குட்டீஸ், இப்போ நாம் எண்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இதை இங்கிலீஷில் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நாம் அந்த எண்களில் ஒன்றுலேருந்து பத்து வரை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ நான் அதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். கவனமாக பார்த்து கற்றுக்கோங்க. ஓகேவா? பாருங்க, இது ஒன்று, இது ஒன்று. இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, இங்கே எத்தனை பந்து இருக்கு? ஒரே ஒரு பந்து தான் இருக்கு இல்லையா? ஸோ இது ஒன்று. அடுத்து நாம் பார்க்க போகிற எண் இரண்டு. இது இரண்டு. இதுக்கு எடுத்துக்காட்டா இந்த பக்கம் பாருங்க, அதே பந்து இங்கே எத்தனை பந்து இருக்குன்னு பாருங்க. ஒன்று, ரெண்டு. இங்கே ரெண்டு பந்து இருக்கு. ஸோ இரண்டு. அடுத்து நாம் பார்க்க போகிற எண் மூன்று. இது மூன்று. இதுக்கு எடுத்துக்காட்டு அதே பந்து இங்கே எத்தனை இருக்குன்னு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. ஸோ இது மூன்று. அடுத்து நாம் பார்க்க போகிற எண் நான்கு. நான்கு. இதுக்கு எடுத்துக்காட்டு இந்த பக்கம் எத்தனை பந்து இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நான்கு பந்து மொத்தம் இருக்கு. ஸோ நான்கு.
அடுத்து நாம பார்க்க போகிற எண் ஐந்து. ஐந்து. இதுக்கு எடுத்துக்காட்டா இந்த பக்கம் பாருங்க, எத்தனை பந்து இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து. மொத்தம் ஐந்து பந்து இருக்கு. ஸோ ஐந்து. அடுத்து நாம பார்க்க போகிற எண் ஆறு. எண் ஆறு. இதுக்கு எடுத்துக்காட்டா இங்க பாருங்க, அதே மாதிரி பந்து இருக்கு. இதுல எத்தனை பந்து இருக்குன்னு இப்ப நம்ம பார்க்கலாமா? பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு. மொத்தம் ஆறு பந்து இருக்கு. ஸோ ஆறு. அடுத்து நாம பார்க்க போற எண் ஏழு. எண் ஏழு. இதற்கு எடுத்துக்காட்டா இந்த பக்கம் பாருங்க, அதே மாதிரி பந்து இருக்கு. இதுல இப்ப எத்தனை பந்து இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. மொத்தம் ஏழு பந்து இருக்கு. ஸோ ஏழு. அடுத்து நாம பார்க்க போற எண் எட்டு. எண் எட்டு. இதுக்கு எடுத்துக்காட்டா அந்த பக்கம் பாருங்க, அதே மாதிரி நிறைய பந்து இருக்கு. இப்போ இதுல எத்தனை பந்து இருக்கு நம்ம பார்க்கலாமா? பாருங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மொத்தம் எட்டு பந்து இருக்கு. ஸோ எட்டு. அடுத்து நாம பார்க்க போற எண் ஒன்பது. எண் ஒன்பது. இதுக்கு எடுத்துக்காட்டா அந்த பக்கம் பாருங்க, நிறைய பந்து இருக்கு. அதே மாதிரி வாங்க பார்க்கலாமா எத்தனை பந்து இருக்குன்னு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. மொத்தம் ஒன்பது பந்து இருக்கு. ஸோ எண் ஒன்பது. கடைசி நம்ம பார்க்க போற எண் பத்து. எண் பத்து. ஓகே குட்டீஸ், இப்போ நாம எண்கள் பார்க்க போகிறோம். அதாவது இங்கிலீஷில் நம்பர்ஸ் அப்படின்னு நாம் அதை சொல்லுவோம். அந்த எண்கள்லையும் ஒன்றுலேருந்து பத்து வரை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஓகே, நாம் அதை கற்றுக்கலாமா? கவனமாக பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு எண்கள் சொல்லிக் கொடுக்குறேன். எட்டு, ஒன்பது, பத்து. மொத்தம் பத்து பந்து இருக்கு. ஸோ இது எண் பத்து. ஓகே குட்டீஸ், இப்போ நீங்கள் ஒன்றுலேருந்து பத்து வரை உள்ள எண்களை நல்லா கற்றுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.